ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இன்னும் எத்தனை கஷ்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமா கஷ்டமான வாழ்க்கையாகத்தானே இருக்கிறது என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வளம் வரும் அளவிற்கு இந்த முருகப்பெருமான் நான் மாற்றி காட்டுவேன் பார். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறதே, கடிவாளமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாயே, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. ஆம், நாளை உன் உன்னை பாராட்டி எல்லோரும் பெருமைப்படுத்துவார்கள். ஏனென்றால் நாளை உனக்கான எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் வரப்போகிறது. உனது எதிர்காலத்தை இந்த முரும முருகப்பெருமான் நிர்ணயித்து விட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம்தான் இது. சர்வ சாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் யாம் இருக்க பயமேன் என்று நீ தைரியமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் கைவிடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. சில நேரங்களில் நீயே உன்னை குழப்பிக் கொள்கிறாய். எப்படி தெரியுமா? இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்று உனக்குள்ளே நீயாவே கேள்வி எழுப்பி யோசித்து கொண்டிருக்கிறாய். ஏன் அப்படி யோசனை? அப்படியெல்லாம் யோசிக்க தேவையே இல்லை. ஏனென்றால் உனக்கானதை தக்க தருணத்தில் இந்த முருகப்பெருமான் கைமேல் கொடுக்கப் போகிறேன்.
நாளைதான் நாளைய தினம் உனக்கு நல்லதொரு தினமாகத்தான் இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே, உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். தினமும் நூற்றி எட்டு முறை ஓம் முருகா போற்றி என்று சொல்லி வா. நூற்றி எட்டு முறை ஓம் முருகா போற்றி என்று சொல்லி வா. நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உனது நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்வேன். ஆம் செல்லமே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். அதை அனுபவிக்கவும் போகிறாய். அதை அனுபவிக்க தயாராக இரு. என்றும் நம் பந்தம் தொடரும். உனது மனதில் பாரத்தை தூக்கி சுமக்காதே. அதை முதலில் இறக்கி வைத்து இறக்கி வைத்துவிடு. எங்கே? என் பாதத்தில்தான். உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் நாளைய பொழுதில் உனக்கு கிடைக்க உள்ளது என் செல்லமே. எது நடந்தாலும் இந்த முருகப்பெருமான் துணையாக இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. சுமைகளை கண்டு நீ துவண்டு போகக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தானே. துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையற்றது. நீ என்னுடைய பிள்ளை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த முருகப்பெருமானை அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறப்போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உண்டு. நான் நிச்சயமாக உன்னை பார்த்து சில இடங்களில் பிரமித்து போயிருக்கிறேன். ஏனென்றால் சில இடங்களில் கஷ்டமான நேரத்திலும் அதை மனம் துவண்டு போகாமல் அதை எதிர்கொண்டாய் அல்லவா? தனித்து நின்று எதிர்த்து போராடி வந்தாய் அல்லவா? அந்த குணத்தை நான் மிகவும் பாராட்டுகிறேன். நீ தனித்து நின்றாலே அது வெற்றிக்கு சமமானத்தானே தெரிகிறது. உனக்கு பக்கபலமாய் இந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நீ மனதில் உணர்ந்து தனித்து நின்று போராடினாய். அதில் வெற்றியும் காண்றாய். ஆகவே நிச்சயமாக இந்த உலகத்தில் வேறு யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் என்றென்றும் நான் இருப்பேன்.
இந்த உலகத்தில் உன்னை அழைத்து வந்ததே நான் தானே. உனது வாழ்க்கையை நடத்துவது எனது பொறுப்பு. நீ பிரச்சனையை பற்றி அதிகம் சிந்திக்க தேவையே இல்லை. எல்லா பிரச்சனைகளும் இலகுவாக சரியாகிவிடும். ஆகவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. புரிகிறதா? பிறகு உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உனக்கான வேதனை தீர்ந்து மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது என் செல்லமே. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் என்னுடைய செல்ல பிள்ளையை நான் எப்போதும் தோல்வி அடைவது தோல்வி அடைவ அடைய விடமாட்டேன். என்னை எப்போதும் வெற்றிகரமாக அழைத்துச் செல்லத்தானே நான் உன்னை உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். கவலைப்படாதே, நிச்சயமாக உன்னை பாதுகாப்பேன். வேல் உண்டு வினையில்லை முருகா என்று என்னுடைய வாசகத்தை நீ தினமும் ஏதாவது ஒரு மூலையில் பார்த்து கொண்டுதான் இருப்பாய். நீ கஷ்டமான சூழலில் ஏதாவது ஒரு மூலையில் என்னுடைய படத்தை பார்ப்பாய். அங்கு நான் நிச்சயமாக உனக்கு அருள்பாலிக்கும் போது அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று விடுவாய். அந்த இடத்தில் உனக்கு மன தைரியம் வந்துவிடும். நீ இனிமேல் என்னுடைய ஆசீர்வாதத்தை எந்த திசையிலும் காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவு ரா உனக்கு ராஜயோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. இனி வரும் காலங்களில் என் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதற்கு சான்றாகத்தான் இப்போது உன்னிடத்தில் இந்த முருகப்பெருமான் வந்துவிட்டேன். கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.